ஆக இப்படி கடன் தொடர்பாக பல வழிகாட்டுதலை நமக்கு மார்க்கம் வழங்குது. ஒரு மனிதன் கடனாளியாக இறப்பது ரொம்ப ஆபத்து. ஹதீஸில் வருகிறது, பெருமானார் இப்படி சொல்வார்கள், நஃப்சுல் முஃமின் முஅல்லகத்தும் பிதைனிஹி. ஒரு மூமின் இறந்து விட்டால் அவனுடைய ஆன்மாவானது அந்த கடனை கொண்டு தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னார். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய உலமாக்கள் சொன்னார்கள், ஒரு மனுஷன் நல்ல மனுஷனாக தான் மூத்தா இருக்கிறான், வேற எந்த பாவமும் செய்யல, தொழுகையாளி நோன்பாளி எல்லா வணக்கமும் இருந்துச்சு. இப்போ அவர் சொர்க்கத்துக்கு போகணும். ஆனா சொர்க்கத்துக்கு போறதுக்கு தடையா எது இருக்குதுன்னா அவர் வாங்கிய கடன். அப்ப கடன் என்பது ஒரு மனிதனை சொர்க்கத்திற்கு செல்ல விடாமல் தடுத்து விடும் என்று பெருமானார் சொன்னார்கள். பெருமானாருக்கு முன்னால எந்த ஜனாதா வந்தாலும் அவர்கள் கேட்பது ஹல் அலைஹி தைனுன், இவருக்கு கடன் இருக்குதா தான் கேட்பாங்க. ஒரு ஜனாதா வந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இவருக்கு கடன் இருக்குதான்னு கேட்டாங்க. ஆமா இருக்குது. எவ்வளவு இருக்குதுன்னு கேட்டாங்க. ரெண்டு தீனார், ரெண்டு பொற்காசுகள் அவர் கடனாளியாக இறந்து போயிருக்கிறார். இந்த ரெண்டு தீனார்களை, ரெண்டு பொற்காசுகளை நிறைவேற்றக்கூடிய பணம் அவர்கிட்ட இருக்குதான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொல்லப்பட்டது. அப்படின்னா நான் தொலை வைக்கல, நீங்க தொலை வச்சுக்கங்க, நான் தொலை வைக்க மாட்டேன், நீங்க தொலை வச்சுக்கங்கன்னு சொல்லி. இதை பார்த்து அங்கிருந்த ஒரு சஹாபி அபூ கத்தாதா அவங்க பார்க்கிறாங்க, பெருமானார் தொலை வைப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம், இந்த சஹாபி அந்த நன்மை இழக்கக்கூடாது என்று அவர் சொன்னார். யார சொல்லலாம், அந்த ரெண்டு தீனாரை நான் நிறைவேற்றுகிறேன், நீங்க அவருக்கு தொழு வைங்க, நான் நிறைவேற்றுகிறேன் அந்த ரெண்டு தீனாரை. உடனே பெருமானார் வந்து தொலை வைத்து விட்டார்கள். இந்த ரெண்டு தீனாரை கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க அபூ கத்தாதா. அதற்கு பிறகு பெருமானார் அவரை மதீனால ஒரு இடத்துல பார்க்கறாங்க. கேட்டாங்க, ரெண்டு தீனாரை நிறைவேற்ற போறேன்னு சொல்லி நிறைவேற்றினான்னு கேட்டாங்க. இல்லை யார சொல்லலாம்னு சொல்லி. ரெண்டாவது நாளும் கேட்டாங்க, ரெண்டு தீனாரை கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்துட்டியான்னு சொல்லி. இல்லை யார சொல்லலாம்னு சொல்லி. மூணாவது நாள் கேட்டாங்க, ரெண்டு தீனாரை கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்துட்டியான்னு சொல்லி. கொடுத்துட்டேன் யார சொல்லலாம்னு சொன்னபோது சொன்னாங்க, இப்போதுதான் அவருடைய மேனியை நரக நெருப்பிலிருந்து நீர் குளிர்ச்சியாக்கி இருக்கிறார். ரெண்டு தீனார் கொடுப்பேன்னு சொன்ன அவரு கொடுக்காம இருந்தாரு. மூணாவது நாள் கொடுத்து விட்டாயான்னு கேட்டபோது ஆம் என்று சொன்ன போது பெருமானார் சொன்னார்கள், அல் ஆம் பர்ரத்த ஜில்தத்தஹு, இப்போதுதான் அவருடைய மேனியை நரக நெருப்பிலிருந்து நீர் குளிர்ச்சியாக்கி இருக்கிறாய்ன்னு சொன்னாங்க. வெறுமனை பொறுப்பெடுத்தால் மட்டும் பத்தாது, அதை நீங்கள் நிறைவேற்றுகிற போதுதான் அவர் நரகத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறார் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். ஆக கடனாளியாக இறப்பது பெரிய ஆபத்தான விஷயம்.